atchayathiruthai, Akshaya என்ற சொல்லுக்கு ஒருபோதும் குறைவில்லாதது என்று பொருள். atchayathiruthai என்று எல்லாரும் தங்கம் வெள்ளி வாங்கணும்னு சொல்கிறாங்க. காசு இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? அதற்காக அதற்கு மாற்று தங்கத்துக்கு மாற்று தானியங்கள், வெண்கடுகு, அதாவது மஞ்சள் நிற கடுகு, பார்லி போன்ற தானியங்களை atchayathiruthai அன்று லட்சுமி தேவியை வழிபட பயன்படுத்தப்படுகிறது. சோழி, அத்தே அட்சய திருதியை அன்று சோழி வாங்கலாம். லட்சுமி தேவியின் பாதங்களில் சோழிகளை காணிக்கை செலுத்தி வழிபடலாம். மண்பானை, அட்சய திருதியை நாளில் வீட்டில் மண்பானை இருப்பது லட்சுமி தேவியை மகிழ்விக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. அன்றைய தினம் மண்பானை வாங்கி வைப்பது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கும் என்ற கருத்து நிலவுகிறது. sanku, atchayathiruthai நாளில் விஷ்ணுவின் பாதங்களில் sanku சமர்ப்பித்து வழிபடலாம். அவ்வாறு செய்வதன் மூலம் விஷ்ணுவும் லட்சுமி தேவியும் மகிழ்ச்சி அடைவார்கள். வீட்டில் மகிழ்ச்சி தங்குவதும் உறுதி செய்யப்படுகிறது என்ற கருத்து கருத்து நிலவுகிறது. ஸ்ரீ சக்கரம், அட்சய திருதியை அன்று ஸ்ரீ சக்கரம் வரைபடமும் வாங்கலாம். அதனை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். இதன் மூலம் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் தெய்வீக இருப்பிடம் உங்கள் வீட்டில் தங்கும் என்பது ஐதீகம். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போமா?